உலகத்தில் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்முடைய Best of Tamilnadu YouTube channel அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முதுகலை பட்டம் பெறுறேங்க. ஆமாங்க, கொஞ்ச நாள் முன்னாடி வீட்டுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த காலேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என் பேர் போட்டு அட்ரஸ்லாம் போட்டு லெட்டர் வந்துருக்குங்க. இருபத்தி ஏழாவது graduation day அப்படின்னு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுச்சிருக்காங்க. ஆமாங்க, நான் முதுகலை பட்டம் முடிச்சிருக்கேன். அதுக்கான பட்டமளிப்பு விழா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கு தான் இன்னைக்கு நம்மளுக்கு கூப்பிட்டுருக்காங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் அமைச்சிருக்காங்க. பாருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தான் படித்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் கிஎம்பியில் தாங்க இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் போய் பட்டமளிப்பு இருக்குது, அதெல்லாம் போய் கலந்துக்கிட்டு நம்மளுக்கு தரப்போகிற பட்டம் வாங்கிட்டு வரப்போகிறோம். அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க. உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங்க தான். நேராக கொடிலாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். கிராஜுவேஷன் டேன்றதுனால ஸ்ட்ரைட்டாக உள்ளே பண்ணினா அங்கே என்ட்ரன்ஸ் இருக்குங்க. நம்ம உள்ளே போக போகிறோம். பட்டமளிப்பு விழா இன்றைக்கி நம்மளுக்கு முதுகலை பட்டம் வாங்க போகிறோம். அது ம அடுத்தெல்லாம் என்னன்றதெல்லாம் நான் உள்ளே போய் காட்டுறேங்க. உறவுகளை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்த கல்லூரி காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்றைக்கி பட்டமளிப்பு விழா அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கலர் கொடியெல்லாம் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேனர்லாம் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம கல்லூரிக்குள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோலம்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறாங்க பாருங்கள். இன்றைக்கி graduation day அப்படின்றதுனால
மிஸ்டர் கே வீரராகவன் அவர்களே, ட்ரெஸரர் ஜி மல்லிகா மாதவன் அவர்களே, அண்ட் இந்த கல்லூரியுடைய என்னென்ன வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் வருகின்றதோ அதையெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை தான் நான் இங்கே சொல்லுகின்றேன். நான் அதோடு நின்று விடவில்லை. அதுக்கடுத்து நான் எம்ஃபில் படிப்புக்காக அப்ளை செய்தேன். நான் படித்துக்கொண்டே என்னுடைய எம்ஃபில் பட்டத்தையும் வாங்கினேன். அதற்கு பின்னாக என்னுடைய ஆராய்ச்சி படிப்பிற்காக நான் நான் எந்த துறையிலேயே நான் வேலை செய்கின்றேன்.
பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதுகலை பட்டம் வாங்கியாச்சுங்க. பாருங்க, இதுதான் நம்மளுடைய பட்டம்.
பாருங்கள், டிகிரி வாங்கியாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது டிகிரிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிஏ பட்டம் வாங்கினோங்க, இளநிலை பட்டம் வாங்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டம், ரெண்டு டிகிரி இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். உறவுகளை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டமளிப்பு விழா முடிஞ்சிடுச்சு. நம்ம பட்டம்லாம் வாங்கியாச்சுங்க. இப்போ இங்கே வந்திருந்த மாணவர்களுக்கும் உறவினர்களுக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க, உணவு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்மளும் சாப்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டமளிப்பு வாங்கின வீடியோ வீடியோ தாங்க பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதனா பிளேஸை பற்றின பிளாக் வீடியோ பார்க்கலாங்க. அது வரைக்கும் உங்களது விட வருவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.